இது அழகர் கோயிலுங்க. அழகர் கோயிலுக்கு போகையில முன்னாடி வந்து வாசலில் நுழைஞ்சதுமே நரசிம்மர் வந்து வளையத்தில் வச்சுருப்பாங்க.
ஆ.
சாமியை கும்பிட்டு உள்ளே போனால் இது பதினெட்டாம் படி கருப்பனுங்க. இந்த கோபுர வாசல் தாங்க மூடி கிடக்கும். இந்த கோபுரத்தில் இதாங்க வந்து அழகர் கோயிலுக்கு போகிற உள் வழி பாதை. அது ஆப்போசிட்டு இருக்கிறது தாங்க பதினெட்டு படி கருப்பன். நேற்று அந்த பதினெட்டு படி கருப்பனுக்கு ஏதோ ஒரு திருவிழா வருவாங்க, சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா உள்ளுக்கே நுழைய முடியல. கூட்டம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பயங்கரமான கூட்டங்க. இது முன்னாடி இருக்க வாசலில் நரசிம்மரை கும்பிட்டோம்னா, வழிபட்டு போனோம்னா ரொம்ப நன்மையெல்லாம் நடக்குங்க. அதுங்க பதினெட்டாம் படி கற்பனையும் கும்பிட்டு போகணுங்க. கோயிலுக்குள்ளே நுழையிலேயும் கர் பதினெட்டாம் படி கற்பனை கும்பிட்டு உள்ளே நுழைஞ்சோம்னா ரொம்ப விசேஷங்க நம்மளுக்கு. நன்றி, வணக்கங்க. இது வந்து அழகர் கோயிலுங்க. அழகர் கோயிலுக்கு முன்புறங்க. இதில் வந்து கோபுரம் வந்து ஒன்று இருக்குது. நன்றி, வணக்கம்.